பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச muttai paniyaram, இதுக்கு கார சட்னி. இதுதான் இன்றைக்கி ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப மெனக்கடலாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு கார சட்னி அரைச்சிடலாம். பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், காஷ்மீரி சில்லி இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ரெண்டு பழுத்தது பெருசு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் கொடுத்து விட போகிறோம் இல்லைங்களா, அதனால கெட்டு போயிடும்னு எப்போவுமே புளி போட்டு தான் கொடுப்பேன். தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது முட்டை பணியாரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயும் இருக்கிற வெங்காய சட்னி தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. அடுத்தது முட்டை பணியாரத்துக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு நிறைய மாவு எடுத்துக்கோங்க. நான் பெரிய கப்பில் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப பொடுசாக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சாப்பரில் சாப் பண்ணிக்கோங்க. எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை சாப்பர்லேயே எடுத்து நம்ம போட்டுட்டு உடச்சி ஊற்றிட்டு சாப் பண்ணிடுங்க. நல்லா முட்டை ஒன்றோட ஒன்று பீட்டாகி வந்துடும். அதே மாதிரி இதனோட கொத்தமல்லி, பச்சை மிளகாய், க கருவேப்பிலை, அதோட கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் மாவில் தான் சேர்த்துருக்குறேன், இன்றைக்கி இதில் சேர்த்துல. முட்டையில் இருக்கிற கவுச்சி தெரியாத இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லோயிஷ் கலரில் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கனால. இது முட்டை பணியாரம்னு நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா வாசம் அந்த அளவுக்கு தெரியாது முட்டையோட இது. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற இட்லி மாவில் நம்ம அடித்த முட்டையை சேர்த்துட்டு வெங்காயம் முதலே சேர்த்து அதை கரைச்சி வச்சுருக்க மறுபடியும் கலக்கிருங்க. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஊற்றுறப்ப எந்த முட்டை தனியாக மாவு தனியாக தெரியாது. தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு செய்கிறீங்கன்னா பச்சை மிளகாயை கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்துங்க. இப்போ பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சு எடுத்திங்கன்னா paniyaram நல்லா பந்து மாதிரி வருங்க. இந்த மாவு இந்த நார்மலான இட்லி மாவு தான் எடுத்துருக்கிறேன். பணியாரத்துக்கு அரைக்கிறதுக்குன்னு சிலர் அரைப்பாங்க, அந்த மாதிரி கூட அரைச்சி செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ மாவு எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் வச்சு திருப்பி விட்டுருங்க. இப்போ சட்னியும் நான் அரைச்சிட்டு வந்துட்டு இதுக்கு தாளிக்கிறீங்கன்னா தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படியே தொட்டு சாப்பிட்றீங்கனாலும் சாப்பிட்டுக்கலாம். paniyaram ஒரு பக்கம் வெந்துருச்சு, அதனால் மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க.
நம்ம முட்டை சேர்த்துருக்கறனால சீக்கிரமே அது வந்துட்டு செவந்து வந்துடும். அதனால் உடனே திருப்பி விட்ருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஈடு வந்து எனக்கு ஓரளவுக்கு செவந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது ஈடு மட்டும்தான் கரெக்டாக வந்தது. ஒன் பை ஒன் முட்டை பணியாரங்களை எல்லாத்தையுமே உப் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதாங்க வேலை. இந்த muttaipaniyaram என் பசங்களோட ஃபேவரட். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் நீங்கள் செய்வீங்களா? உங்கள் வீட்டு பசங்களுக்கு பிடிக்குமான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மாவு கொஞ்சமாக இருக்கிறப்ப கூட இந்த மாதிரி paniyaram செஞ்சிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஈடு பணியாரத்துக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றணும், நிறையாலாம் ஊற்ற தேவையில்லை. மாவு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சு எடுத்துட்டேன். அதுக்குள்ளே பசங்க வந்து சட்னி தாளிச்சாதான் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அதையும் தாளிச்சாச்சு. முட்டை பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். ரெண்டு பேர்த்துக்குமே பத்துலேருந்து பன்னெண்டு paniyaram பேக் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது எடுத்தாங்கன்னா நான் அவங்களுக்கு பத்தாத போய்டும் இல்லைங்களா? அதனால் நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்க கண்டிப்பாக சொல்லிடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.